இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றது தனி பிளேலிஸ்ட்ல நீங்க பார்த்துட்டு வரீங்க. இந்த வரிசையில கடைசி ராசியான மீன் ராசிக்கு எப்படி இருக்குன்றது நமக்காக துல்லியமா எடுத்து சொல்ல போறாரு ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். சார், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு வரீங்க சார். இந்த வரிசையில கடைசி ராசியான மீன ராசிக்கு எப்படி இருக்கு?
மீனராசியை பொறுத்தளவுக்கு சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. மனோதர்மமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து மனு நீதியாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதில் பல்வேறு சூட்சுமங்களை, அதாவது பல்வேறு வித்தைகளை, பல்வேறு சோதனைகளை வந்து கடந்த காலங்களில் தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் பல்வேறு சூட்சுமங்களை அறியாத புரியாத பல்வேறு ஆழமான விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக, அறிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு மீனராசிக்கு அமையப்போகுது. அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் வருஷ ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால தெரியாம தப்பு பண்றோம் அப்படிங்கிறத விட தெரிஞ்சே தப்பு பண்ணக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கிறதுனால அதில் கவனமாக இருக்கணும் ஒன்று. அதே மாதிரி ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால கணவனாக இருந்தாருன்னா மனைவி மூலமாக மனச்சங்கடம் படுறது, மனைவிக்கு கணவர் மூலமாக மனச்சங்கடம் படுறது, ரெண்டு பேருமே ஒற்றுமையாக இருந்துன்னு வைங்களே பெத்த பிள்ளைகள் மூலமாக சங்கடம் வரும். இப்போ நிறைய குடும்பங்களில் பாருங்களேன், திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு கணவனோ மனைவி வந்து ஒருவருக்கு ஒருவர் விருப்பப்படுறாங்க, திருமணம் பண்ணுறாங்கன்னு வைங்களே, திருமணமாகி கண்ணியமாக ஒற்றுமையாக புண்ணியமாக வாழ்க்கை நடத்துவாங்க. வாழ்க்கை நடந்ததுக்கப்புறம் ஒரு புத்திர பேர், ஆணோ பெண்ணோ நமக்கு ஒரு புத்திர பேர் கிடைக்கணும், புத்திர செல்வம் கிடைக்கணுங்கிற விஷயத்தை வேண்டுதலை வச்சு கடவுள்கிட்ட வந்து வேண்டுதல் விரதம் வச்சிருப்பாங்க. அப்படி புத்திர பேர் கிடைச்சதுக்கப்புறம் இந்த திருமணம் ஆகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது திருமணம் ஆகும்போது கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக இருந்துட்டு இருக்கிறோம். வாழ்க்கையில வந்து ஒரு சில சாதனைகளை வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒருவருக்கு ஒருவர் நேர்ந்து கலந்து பேசிக்கிறோம். திருமணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை பேர் கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தையை வந்து அருமையாக வளர்த்தணும், பெருமையாக வளர்த்தணும், நல்ல கல்வியை கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்கள்ல வந்து நிறைய குடும்பம் கஷ்டப்படுவாங்க. எந்த மாதிரி கஷ்டப்படுவாங்க? தன்னுடைய வாழ்க்கையில தான் பட்ட கஷ்டத்தை, தான் பட்ட அவமானத்தை தன்னுடைய பிள்ளை படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய பெத்தவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படி பிள்ளைகளை வந்து வளர்த்தி அது பெரிய வந்து அதை ஆளாக்கி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள் மூலமாக தேவையில்லாத தொல்லைகள் வரும் இல்லையா? அந்த மாதிரி தொல்லைகள் வரக்கூடிய ஒரு சில குடும்பங்களில் எல்லை இல்லாத பாசத்தால் பிள்ளைகள் மூலமாக தொல்லைகள் வருது அப்படிங்கிறது தவிர்க்க முடியல. அந்த மாதிரி தொல்லைகள் வரக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிற விஷயத்தை புத்திமதி சொல்ல, இந்த உலகத்தில் மற்ற யாராலும் சொல்லாத புத்திமதிகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த இருபத்தி நாலு இருந்துட்டு இருக்கும். நிறைய படிச்சிருப்போம். புத்தகம் சொல்லாத, மற்றவங்க சொல்லாத, பெத்தவங்க சொல்லாத எவ்வளவோ விஷயங்களை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு புரிய வைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் வந்து மரியாதையோடு பேசுகிற அப்படிங்கிறத விட உரிமையோடு, அதாவது செல்லம் வெல்லம் அப்படிங்கிற வார்த்தைக்கு மேலே போடா வாடா என்று முப்பது வயது ஆன கூட வந்து வாடா போடான்னு செல்லமாக பேசக்கூடிய ஒரு அன்பு பரிமாற்றம் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் மூணு வயசு குழந்தையை வந்து வாங்க போங்கன்னு பேசக்கூடிய ஒரு யதார்த்தமில்லாத சூழலும் இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது.
இப்படியெல்லாம் தன்னுடைய கணவர் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய குடும்பத்தை வந்து ஒரு சில பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவருக்கு அப்புறம் புத்திர பேர் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த புத்திரர் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க மேல பாசம் இருக்கும். கணவர் மேல பாசம் அப்படிங்கிறத விட பிள்ளை மேல பாசம் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் பிள்ளைகள் மேல இருக்கிற பாசத்தை காட்டுறதுக்காக கணவரை மோசம் பண்ணக்கூடிய சூழலும் ஒரு சில குடும்பங்களில் நடக்குது அப்படிங்கிறது தான். தாய் தகப்பன் இரண்டு பேர் இருந்தால் கூட பிள்ளை யார் பக்கம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து மனசுக்குள்ள அறியாமையே ஒரு போட்டி வந்துருது இல்லையா? அந்த மாதிரி போட்டி அப்படிங்கிற ஆகாத சிந்தனை இந்த வருஷத்துல வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துட்டு இருக்கணும். பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் அது நம்ம பிள்ளை தான். அது அம்மா பிள்ளையாக இருந்தாலும் அப்பா பிள்ளையாக இருந்தாலும் நம்ம பிள்ளை அப்படிங்கிற ஒரு நடுத்தரமான உண்மைக்கு மென்மைக்கு வரக்கூடிய சூழலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா அருமையான பெருமையை அடையக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையுங்கிறதுல உறுதியாக இருந்துட்டு இருக்கலாம். பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால பொத்தாம் பொதுவான வாழ்க்கை வாழுகிற ஒரு சில பேருக்கு அதாவது மிகப்பெரிய மதிப்பு கிடைக்கக்கூடிய, நாலு பேர்த்துக்கு முன்னாடி நம்ம வந்து தனித்தன்மையை தெரியக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெகுமானம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைய போகுது. நட்பு விஷயத்துல யாரெல்லாம் நல்லவங்க நினைச்சீங்களோ அந்த நல்லவங்க தான் அதிகபட்ச கெட்டவங்களா தெரியக்கூடிய, கெட்டவங்களா மாறக்கூடிய சூழல் வந்துட்டு இருக்கும். பொதுவாகவே கடந்த காலங்களில் யாராருக்கெல்லாம் நீங்க உதவி செஞ்சீங்களோ அந்த உதவி வாங்கின அவங்க தான் உங்களை வந்து உதாசனப்படுத்தக்கூடிய, கேவலப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆத்துல கொட்டுனாலும் அளந்து கொட்டுன்னு சொல்லக்கூடிய சாஸ்திர பழமொழிக்கேற்ப எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்கும். வருமானம் எவ்வளவு இருந்தாலும் அதில் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய அமைப்புகளும் இந்த வருஷத்துல அதிகமாக இருந்துட்டு இருக்கும். வண்டி வாகனம் வாங்க முடியுமான்னு உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வாங்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு வாகனமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வாகனம் வாங்க வைக்கும். இரண்டு சக்கர வாகனம் வச்சிருக்கிறவங்களுக்கு நான்கு சக்கர வாகனத்தில் வாங்க வைக்கும். ஆனால் இரண்டு சக்கர வாகனத்துல இரண்டு சக்கரத்துல போகாம ஒரு சக்கரத்துல போய் அதன் மூலமா தேவையில்லாம வித்தை அப்படிங்கிற பேர்ல ஆஸ்பத்திரி மெத்தையில படுக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்துட்டு இருக்கணும். இளம் வயதாக இருந்தாலும் பெரிய வயதாக இருந்தாலும் நடு வயதாக இருந்தாலும் கொஞ்சம் நடுநிலையோடு செயல்படக்கூடிய, கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு சூழலை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்க போது பொதுவாகவே வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன செலவுகள் இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன செலவுகள் இருக்கிறது நல்லதுதான். அப்படி செலவே வரல, எனக்கு எந்த கெடுதலும் வரல அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த வண்டி களவு போகக்கூடிய செலவு வர வேண்டிய அந்த வாகனத்துல களவு போகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதான். ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு மீனராசியை பொறுத்தளவுக்கு பெரிய பெரிய உண்மைகளை மென்மையாக புரிய வைத்து நன்மையான காலத்தை உருவாக்கக்கூடிய ஆண்டாக அமையும்.
ஓகே சார், மீன ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். மீன ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்றது நீங்க கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எப்படி சிறப்பாக அமைஞ்சிருக்கா, எந்த விஷயத்துல கவனம் தேவைன்றதை பிரத்யேகமா சார் சொல்லியிருக்காரு. ஸோ உங்களோட ராசிக்கான பலன்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதற்கான தனி பிரத்யேக பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல போய் நீங்க நிச்சயமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. நன்றி.
கும்பராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு நன்மையும் தீமையும் நல்லதும் கெட்டதும் கலந்து நடக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமையப்போகுது. அதாவது கும்பராசியை பொறுத்தளவுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு அப்படிங்கிறத விட தற்சமயம் கிரக கோச்சாரப்படி உங்களுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பம் வந்துட்டு இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து எவ்வளவு சிக்கல் இருந்தாலும் தெளிவாக முடிவெடுப்பீங்க. ஆனால் எடுத்த முடிவை திரும்ப திரும்ப யோசனை பண்ணக்கூடிய குழப்பங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஜென்ம ராசியிலேயே சனி பகவான் இருக்கும் பொழுது இந்த சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஏழரை சனியாக இருக்கும் பொழுதோ, அல்லது விரய சனியாக இருக்கும் பொழுதோ, அல்லது பாத சனியாக இருக்கும் பொழுதோ, அல்லது அஷ்டம சனியாக இருக்கும் பொழுதோ, அல்லது அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும் பொழுதோ கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை விட இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது வந்து அதிகபட்சமான குழப்பங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. ஏழரை சனி அப்படிங்கிறது ஏழரை வருஷத்துல போயிடும். அதே மாதிரி பாத சனி அப்படிங்கிறது இரண்டரை வருஷத்துல போயிடும். அதே மாதிரி அஷ்டம சனி அப்படிங்கிறது முப்பது மாசத்துல போயிடும். அதே மாதிரி வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது இதே மாதிரி ரெண்டரை வருஷத்துல போயிடும். ஆனால் ஜென்ம சனி அப்படிங்கிறது ஜென்மம் முழுவதுமே உங்களுக்கு வந்து ஒரு படிப்பினை கொடுக்கக்கூடிய, அல்லது ஜென்மம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய அம்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஜென்மச்சனி நடக்கக்கூடிய இந்த காலங்களில் கிரக கோச்சாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு கோச்சாரம் வந்து உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எது நல்லது எது கெட்டது அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்கக்கூடியது. சட்டம் சொல்லுது, தர்மம் சொல்லுது, பெரியவங்க சொன்னாங்க, பெத்தவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத விட நல்லது கெட்டது ரெண்டையுமே உங்கள் கையில் கொடுத்துட்டு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கன்னு சொல்லுவாங்க. அப்படி எடுக்கும் பொழுது நீங்கள் நல்லதை எடுக்க முடியாமல் கெட்டதை மட்டுமே எடுக்க வேண்டிய சூழல் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். அடிப்பட்டவங்க கிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய சௌகரியத்துக்கு உங்களுடைய மனசுக்கு கேட்காம நாலு பேர் சேர்ந்து நிர்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். நிர்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து நல்லதும் இருக்கும், அதுல வந்து கெட்டதும் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நட்பு, நல்லவங்க, பெரியவங்க எல்லாரையுமே நீங்க கலந்துக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் எல்லாருடைய வாழ்க்கை முறைகளை ஓரளவு அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவெடுக்கக்கூடிய தகுதியை ஏற்படுத்திக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும்.